Philippines நாட்டில் நடந்த திருமணத்தில் சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. பிலிப்பைன்ஸில் ஆல்பர்ட் லூ அப்படின்றவருக்கும் ஜமைக்கான்ற பெண்ணுக்கும் திருமணம் நடந்தது. அப்போ திருமண தம்பதிகள் நண்பர்களோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் ஃபோட்டோகிராஃபர் புதுமண தம்பதிகள் அவங்களோட நண்பர்களுக்கு மத்தியில் பேட்ச் பாயா ஒரு சிறுவனையும் ஃப்ளவர் கேர்ளா ஒரு சிறுமியையும் நிற்க வச்சாங்க. அப்போ ஃபோட்டோகிராஃபர் அந்த சிறுவனையும் சிறுமியையும் கண்களை மூட சொல்லிட்டு புதுமண ஜோடியை முத்தமிட சொன்னாங்க. அந்த சிறுவன் நம்மளைத்தான் சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எதிரில் இருந்த அந்த சிறுமிக்கு முத்தத்தை கொடுத்துட்டான். உன்னை யாருடா முத்தம் கொடுக்க சொன்னாங்கன்னு பக்கத்துல இருக்கிற எல்லாருமே அந்த பையனை பிடிச்சு இழுத்தாங்க. ஒட்டுமொத்த மண்டபமே வயிறு வலிக்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க.